விஷால் இசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஷாலுக்கு இசை நன்றி சொல்கிறாங்க. நீ எதுக்கு எனக்கு நன்றி சொல்கிறீங்கிறாங்க. இல்லை, கரெக்டான நேரத்தில் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த போது நீங்கள் வரமாட்டீங்களோன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து என் மான மரியாதையை காப்பாற்றுனீங்க, என் கழுத்தில் தாலி கட்டினீங்க, ரொம்ப நன்றிங்கிறாங்க. இதை பாரு, நான் உன் கழுத்தில் தாலி கட்டணுங்கிற ஆசையெல்லாம் வரல. எங்கள் அம்மா ஏதோ மெசேஜ் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காகத்தான் நான் வந்தேன். எங்கள் அம்மா இவ்வளோ நாளாக பேசாத இருந்தவங்க இப்போ தான் பேசினாங்க. நான் அவங்கக்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு வரேங்கிறாங்க. ஐயோ, இதுக்கு போய் எதுக்கு நன்றி சொல்கிறீங்க? எங்கள் அம்மா கிட்டையெல்லாம் போய் நன்றி சொல்லலாமா? அதெல்லாம் வேண்டாங்க, அவங்க கூப்பிட்டதுக்காகத்தானே நீங்கள் வந்தீங்க, நீங்கள் இப்போ போய் நன்றியெல்லாம் சொல்ல வேண்டாங்கிறாங்க. என்னது, எங்கள் அம்மா கிட்ட பேச வேண்டாம்னு சொல்கிறதுக்கு நீ யார்? இப்போவே நீ எனக்கு கண்டிஷன் போடுறியா? ஒழுங்கு மரியாதையும் உன் வேலை என்னமோ அதை பண்ணிட்டு பாரு. நான் எங்கள் அம்மா கிட்ட நன்றி சொல்லுவேன், சொல்லாமலே இருப்பேன். எங்கள் அம்மா என்னை மதிச்சு வான்னு கூப்பிட்டுருக்கும் போது நான் போய் நன்றி சொல்லியே தீருவேங்கிறாங்க. அட பாவி மனுஷா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே, திரும்ப திரும்ப அந்த இடத்துல வந்து நிற்கிறானே, இவன் நன்றி சொல்லினா இப்போ யார் அழுகிறா? இதை பாருங்க, அம்மா கிட்டையெல்லாம் போய் நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் சொன்னால் புரிஞ்சுக்கோங்கிறாங்க. ஏ ஒழுங்கு மரியாதை இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், அட முட்டா பையில, அந்த மெசேஜ் ஒன்றும் உங்கள் அம்மா அனுப்பல, நான் தான் அனுப்பிச்சு உன்னை வர வச்சேன். இது புரியாமல் நீ போய் உங்கள் அம்மா கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு என்னை மாட்டி விட்டுருவான் போல இருக்கே. ஐயோ, எப்படியாவது சரி மறைக்கலான்னு பார்த்தேன், முடியாது போல இருக்கு, இவங்கிட்ட உண்மையை சொல்லியே தீரணும்னு நினைச்சேன். இசை என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறாங்க. எது ஒன்றும் மன்னிக்கிறதா, நான் எதுக்குடி ஒன்றும் மன்னிக்கணுங்கிறாங்க. இல்லைங்க, அந்த மெசேஜ் பண்ணினதே நான் தான், நீங்கள் ரொம்ப நேரம் வரலையா, எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாத்தையும் காக்க வைக்கலாமா, அதுக்காக தான் ஒரு நல்ல உள்ளத்துலையும் எண்ணத்துலையும் நான் உங்களை வரவழைச்சேங்கிறாங்க. அடிப்பாவி, எதுக்குடி உனக்கு இவ்வளவு கேவலமான புத்திங்கிறாங்க. எது கேவலமான புத்தியா, நான் ஒரு நல்ல மனசோட தானே செஞ்சேன், இதையே இப்படி கேவலமா நினைக்கிறீங்கிறாங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமான்னு கையில கிடைச்சது எல்லாம் தூக்கி தூக்கி இசை மேல வீசுறாங்க. வேண்டாங்க வேண்டாங்க அடிக்காதீங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில சிந்தாமணி வராங்க. அடடா என்னடா இது, இன்னைக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் போல இருக்குதே. விஷால் இசை ரெண்டு பேரும் அடிதடி போட்டுக்குவாங்க போல இருக்குது. விஷாலுக்கு கோவம் வந்து நல்லா பேயாட்டம் ஆடுவான் போல இருக்கு. இவன் நல்லா அடி வாங்குறா, அடி வாங்கிறத பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், சரி நாமளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கதவை திறந்து எட்டி பார்க்குறாங்க. கரெக்டாக விஷால் ஏதோ ஒரு பொருளை தூக்கி வீசுறாங்க. அது இசை குமிஞ்சதும் அந்த பொருள் வந்து சிந்தாமணி நெத்தியை பதம் பார்த்துடுது. அட கடவுளே, இந்த ரூம்பை எட்டி பார்த்த அன்னைக்கெல்லாம் நான் அடி வாங்கிட்டு போறேன், இது தேவைதானா? அடி ஒன்று இடி மாதிரி இருக்கு, அப்பா மரண அடி, இது எப்படி தான் இசை தாங்கிக்க போறாளோ. அவ வாங்குற அடியை நாம ஏன் வாங்கணும், நம்ம எட்டி பார்த்ததுனால வந்த வேணாம் அப்படின்னு சொல்லி தலையை தேய்ச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஸ்ரீஜா வராங்க. என்னது தலையில அடிபட்டிருக்க மாதிரி இருக்குங்கிறாங்க. அடிப்போடி இல்லாம எட்டி பார்த்து வம்பு வாங்கிட்டேங்கிறாங்க.
தேவை.
அப்படியா சொல்றீங்க, என்ன நடக்குது அங்கேங்கிறாங்க. அது ஏன் கேட்குற, விஷால் இசையை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்கிறாங்க. அப்படியா, இருங்க இருங்க நானும் பார்த்துட்டு வரேங்கிறாங்க. அடியே போ போ, எனக்கு விழுந்த அடி உனக்கு விழுந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க சிந்தாமணி. அந்த நேரம் பார்த்து விஷால் கண்ணில் தூசி விழுந்துருது. அந்த தூசியை எடுக்கிறதுக்காக இசை அவங்க கண்ணை பிடிச்சு ஊதி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நிற்க பார்க்குறவங்களுக்கு விஷாலுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு. என்னது சிந்தாமணிக்கு கண்ணுக்குன்னு கெட்டு போச்சா, அடிதடி போட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காங்க. இந்த இசை விஷாலுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கானே, சீ இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை போட்டு வேடிக்கை பார்க்கலான்னு பார்த்தா இப்படி கொஞ்சம் குழாவுறாங்களே, விடக்கூடாது, இது எப்படியாவது பிரிச்சாகணும்னு நினைக்கிறாங்க ஸ்ரீஜா. இசை கண்ணுல தூசி விழுந்ததை ஊதி விட்டதும் இப்படி திரும்பும் போது அவங்க தாலி செயினும் விஷாலோட செயினும் ரெண்டும் பிணைஞ்சிருது.
ஐயோ
சிக்கல் விழுந்துக்கிச்சே, இருங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கலை எடுத்துட்டு இருக்காங்க இசை. ஏய் நீ எவ்வளவு நேரமா எடுக்கிறது, உன் மேல நான் எவ்வளவு நேரம் இப்படியே படுத்திருக்கிறது, இவ்விடு இந்த சிக்கலை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் கழுத்துல போட்டிருந்த செயினை இந்தா இந்த பிரிச்சு தானே எடுக்கணும், தாலி வந்துடுன்னு சொல்லி செயின்ல இருக்கிற சிக்கல் எடுக்கிறேன்னு சொல்லி இவ்வளவு நேரமா நீ வெயிட் பண்ண வைக்கிறது எனக்கு தெரிய முடியும், இந்தாடி இந்த செயினையும் சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்லி விஷால் செயினை கழட்டி கொடுத்துட்டு போறாங்க. ஸ்ரீஜா ஒரு திட்டம் போட்டு அவங்க வீட்டுக்கு பொங்கல் செய்துனா அவங்க அப்பா அனுப்பிச்சு வச்ச மாதிரி எல்லாம் வந்து இறங்கி இருக்குது. இதை பார்த்த சிந்தாமணி எல்லார்ட்டையும் கூப்பிட்டு, அடடா ஸ்ரீஜாவுக்கு பொங்கல் சீர் வந்திருக்கு, அவங்க அப்பா பாருங்களேன் தங்க நெக்லஸ் பிரேஸ்லெட்டு மோதிரம் எல்லாம் ராகுவுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இதுவே இப்படி இருக்குதுன்னா இன்னும் புடவை நகை பட்டு வேஷ்டி பட்டு சட்டை இதெல்லாம் இன்னும் லட்சக்கணக்கில் இருக்கும் போல இருக்கே. ஸ்ரீஜா மூத்த மருமகளா வந்தும் எவ்வளவு சீர்சனத்தை கொண்டுட்டு வரா. ஆனா இந்த இசை சும்மா வந்து வெட்டி சொத்துக்கு வந்திருக்கா. ராகவ் நீ கொடுத்து வச்சவன்டா, ஆனா விஷால் தான் பாவம் கொடுப்பினை இல்லாம போயிட்டான். சீர்வரிசினா ஸ்ரீஜா மாதிரி கொண்டு வரணும்னு பெருமை பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சுபத்ரா, வாய மூட சிந்தாமணி, நம்ம வீட்டுல என்ன இல்லாம இருக்கு, இதை பத்தியெல்லாம் நீ பேசாத, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னு அதட்டுறாங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா பொங்கல் சீரு, தீபாவளி சீரு, நோம்பி நொடி எல்லா சீர்வரிசைகளும் வருமல்ல, அதில் தானே பெண்களுக்கு பெருமை. ஆனா இசைக்குன்னு யார் இருக்கா, சும்மா வந்து உட்காந்துட்டா. பெற்றவங்க இருந்தாலாவது செய்வாங்க, அதுவும் இவளுக்கு இல்லை. பெற்றவங்க இல்லைனாவே அனாதை தான், இந்த இசையும் அனாதை தான் பாவம். அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வர்ஷினி, எங்கள் அக்காவுக்கு நான் இருக்கேன், யார் சொன்னா எங்கள் அக்காவுக்கு யாரும் இல்லைன்னு, உங்கள் அளவுக்கு சீர்வரிசை நாங்கள் செய்யலைனாலும் எங்கள் அளவுக்கு தரமாக நாங்கள் செய்வோம். அக்கா நீ ஒன்றும் அழுகாதக்கா, இங்கே பாரு நான் இருக்கக்கா, உன் தங்கச்சி நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ கேட்கா கவலைப்படுற, உனக்காக பொங்கல் சீரு நான் கொண்டு வந்திருக்கேன்க்கா, வாங்கிக்கோன்னு கொடுக்குறாங்க. சிந்தாமணி பார்த்துட்டு, என்னது இதுதான் சீர்வரிசையா, ஏண்டி பக்கத்து வீட்டில் தொங்கிக்கிட்டு இருக்கிற கொடியில் தொங்கின வேஷ்டி மாதிரியெல்லாம் இருக்குது, மாப்பிள்ளைக்கு வேஷ்டி புடவையும் ரொம்ப சாதாரணமாக இருக்குது, இதெல்லாம் அரை காசு கூட தேராது.
சிந்தாமணி
சிந்தாமணி கொஞ்சம் வாய் மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கவே மாட்டியா, எப்பவும் பொருளை பார்க்காதடி, அதை கொடுக்குறவங்களோட மனசை பாரு, அதுதான் உண்மையான அன்பு நிறைஞ்சிருக்குங்கிறாங்க பாட்டி.
அதில்
அக்கா நீ அழுகாத, அவங்கள ஏதோ சொல்லிட்டு போறாங்க, உனக்கு செய்யறதுக்கு நான் உன் தங்கச்சி இருக்கேன்க்கா, நீ சந்தோஷமா வாங்கிக்கோ, எனக்கு இப்போ ஒரு இன்டர்வியூ இருக்கு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி கிளம்புறாங்க.
இந்தா
அப்போ ராகவ வர்ஷினியை கூப்பிட்டு நீ போலாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க.
நெல்லு
அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஸ்டாஃப்ஸ் காலியாக தானே இருக்கு, அந்த வேலைக்கு நம்ம வர்ஷினியை சேர்த்துக்கலாமா?
அம்மா
சிந்தாமணி முந்திக்கிட்டு, ஏ ராகவ் என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, வர்ஷினி எப்படி நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வர முடியும், அவளை இந்த வீட்டுக்கு மருமகளா அம்மா கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுதான் நடக்காம போச்சு. இப்போ ஆஃபீஸில் அவளுக்கு வேலை போட்டு கொடுத்தா நாலு பேர் பார்க்குறவங்க நாலு விதமாக பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்கப்பா, அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. இதை பாருங்க, தப்பாக நினைக்கிறவங்க தான் தப்பாக பேசுவாங்க. ஆனால் வர்ஷினி ஆஃபீஸ்க்கு வந்தால் ஒன்றும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எங்கள் அம்மா
அம்மாவோட டிசிஷன் தான் எனக்கு முக்கியம், உங்களோட அபிப்பிராயம் எல்லாம் எனக்கு தேவையில்லை. ராகவ் நீ சொன்னது சரிதான், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, நீ வர்ஷினியை வேலைக்கு சேர்த்துக்கோன்னு சொல்லிடுறாங்க சுபத்ரா. ஸ்ரீஜாவுக்கும் சிந்தாமணிக்கும் தூக்கி வாரி போடுது. அடக்கடவுளை, பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வைக்கிறதா, இது நல்லா நல்லதில்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இசையும் வர்ஷினியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகோ அதுக்கு மேல சந்தோஷமா இருக்காங்க. வர்ஷினி உங்களுக்கு சந்தோஷம் தானே, வேலை கன்ஃபார்ம், நீங்க நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு ராகவ் சொல்லவும் சரிங்க நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாங்க வர்ஷினி. ஸ்ரீஜா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவளை வீட்டை விட்டு எப்படியாவது வெளியே விரட்டலான்னு பார்த்தா இப்ப திரும்ப கம்பெனிக்குள்ள போய் உட்கார்றேன்னு சொல்றாளே, கம்பெனிக்கு போய் ராகு மனசை மாத்திட்டா என்ன செய்யறதுன்னு வயிறேறி நிக்கிறாங்க ஸ்ரீஜா. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
வீட்டில்
எல்லாரும் நாளைக்கு காலையில போகி பண்டிகை, அதனால எல்லாரும் நேரமே எழுந்திருச்சு வரணும்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாமா எல்லாரும் நேரமே எழுந்திரிச்சு வந்துருவோம், ஆனா விஷால் அண்ணா மட்டும் எழுந்திருச்சே வரமாட்டாரு, அவர் வரதுக்கும் லேட்டாகும், எழுந்திருச்சு இந்த இதில் கலந்துக்கவும் மாட்டாருங்கிறாங்க. நாளைக்கு காலையில இசை தான் விஷால நேரமே எழுப்பி கூட்டிட்டு வர வேண்டியது அவளோட பொறுப்புங்கிறாங்க பாட்டி.
இல்லை
இவ்வளவு நாளாக கல்யாணம் ஆகலை, அதனால பொறுப்பு இல்லாமல் இருந்தான், இப்போதான் கல்யாணம் ஆயிடுச்சல்ல, பொறுப்பாக அவனை கூட்டிகிட்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம், இசை உன்னோட பொறுப்புங்கிறாங்க பாட்டி. வாய்ப்பே இல்லை, போகி பண்டிகைக்கே விஷால் அண்ணாவை எழுப்புனா அநேகமாக பொங்கலுக்கு தான் எழுப்புவான்னு சொல்லி பல்லவி கிண்டல் அடிக்கிறாங்க. ஸ்ரீஜா வர்ஷினிவே நினச்சிட்டு இருக்காங்க, இவ எங்கே ஆஃபீஸ் போயிடுவாளோ, ராகவ கைக்குள்ளே போட்டுக்குவாளோ, அச்சோ அது நடக்க விடக்கூடாது, எப்படியாவது ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணி சுபத்ரா கையாலேயே இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளணும், அசிங்கப்படுத்தி அனுப்பணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு புது திட்டமும் போடுறாங்க ஸ்ரீஜா. வர்ஷினி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ருக்குமணி கேட்குறாங்க, எங்கடி போயிட்டு வரேங்கிறாங்க. அக்காவுக்கு நான் பொங்கல் சீர் கொடுத்துட்டு வரேங்கிறாங்க. அடி பாவி, அங்கே எதுக்குடி போனேன்? அக்கா அக்கான்னு அவளை நீ தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடின, அவள் உனக்கு செஞ்ச காரியம் உன் வாழ்க்கையை துரோகம் பண்ணிட்டாங்கிறாங்க. அம்மா நீ சும்மா இப்படியே திட்டிட்டு இருக்காதேம்மா, அக்காவை எப்பவுமே வேண்டா வெறுப்பா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்த, ஆனால் அவள் வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, ஆனால் கரிச்சு கொட்டினதுனால தான் என் வாழ்க்கை இப்படி நாசமாக போயிருக்கு, நீ நல்லது நினச்சிருந்தா எல்லாம் நல்லதாக நடந்திருக்குங்கிறாங்க வர்ஷினி. வாழ்க்கையை கெடுத்தவ உனக்கு நல்லவளா தெரியுதா, உனக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கிற என்னை பார்க்க உனக்கு மோசமாக தெரியுதாங்கிறாங்க. ஆமாம்மா, என்னைக்குமே தான் பெத்த பொண்ணா இருந்தேன்னா அடுத்த பொண்ணா இருந்தேன் நல்லது நினச்சிருந்தா எல்லாம் நல்லதாக நடந்திருக்கும், நீ ஒரு நாளாவது அக்காவை நல்லா இருன்னு சொல்லியிருப்பியா, மனசு நிறைய சொல்லியிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குன்னு சொல்லி எழுதிட்டு போறாங்க வர்ஷினி. அடுத்த நாள் காலையில இசை வீட்டுல போகி பண்டிகைக்கு எல்லாரும் குளிச்சு ரெடியாகி தயாராயிட்டாங்க. பல்லவி வந்து இசை கிட்ட கேட்குறாங்க, என்ன அண்ணி அண்ணனை எழுப்பிட்டீங்களாங்கிறாங்க. இதோ இப்போ எழுந்திரிச்சு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் பார்த்தா விஷால் நல்லா கொரட்டை ஓட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அச்சோ இன்னும் இப்படி தூங்குறாரு, எப்படி எழுப்பலாம் அப்படின்னு யோசிச்சு சொம்பு தண்ணியை பார்க்குறாங்க.
வேற வழி
இந்த இல்லை எழுப்புனா எழுந்திருக்க மாட்டாரு, கண்டிப்பாக தண்ணியை தொளிச்சா எழுந்திரிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொம்பு தண்ணியை எடுத்து கொலோர்னு ஊற்றி விட்டுறாங்க. விஷால் அப்படியே தூக்கம் தெளிஞ்சு ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடி என்ன பண்ணுன அப்படின்னு கேட்குறாங்க. எங்க போகி பண்டிகை இன்னுமா தூங்குவாங்க, அதான் உங்களை எழுப்ப சொன்னாங்க பாட்டி, எழுப்பி விட்டுட்டேங்கிறாங்க. அடி பாவி, தண்ணி தொளிச்சு என் தூக்கத்தையே களைச்சு விட்டுட்டியே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிடைச்சதையெல்லாம் எடுத்து எடுத்து இசை மேலே வீச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க, விளையாடுறதெல்லாம் அப்புறம் விளையாடிக்கலாங்க, இப்போ வரைக்கும் போகி பண்டிகைக்கே எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் இன்னும் தயாராகலை, வாங்க சீக்கிரம் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சத்தத்தை கேட்டதும் சிந்தாமணி அடடா என்னடா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, சண்டையை பார்க்கறக்கு ஆவலாக தான் இருக்கு, ஆனால் ரெண்டு தடவை போய் ஒளிஞ்சு நின்று பார்த்து நல்லா மண்டியில் அடி வாங்கிட்டு வந்தேன், இந்த தடவையும் நம்ம பார்க்கலாமா வேண்டாமா, சண்டை அதிகமாக போர்ஸ்லாக தான் இருக்குது, பார்த்தா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்த சிந்தாமணி வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு நல்ல நாள் அதுவும் ஏன் அடி வாங்கணும் இவங்க கிட்ட போய், இருந்தாலும் மனசே கேட்க மாட்டேங்குதே, ரொம்ப பெரிய சத்தமாக வேற இருக்கு, விஷால் இசையை போட்டு அடி அடின்னு அடிப்பானா, அடிக்கிறத பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்குன்னு நம்ம எட்டி பாக்குறக்குள்ளேயே நம்மளுக்கெல்லாம் அடி விழுந்துருது. சரி வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த வம்பு, இன்னொரு தடவை பாத்துக்கலான்ட்டு போயிடுறாங்க சிந்தாமணி.
ஒரு
வழியா விஷாலை ரெடி பண்ணிடுறாங்க. விஷால் இசை ரெண்டு பேரும் வர்ஷினி கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. சிம்பிளா இருந்தாலும் ஜம்முன்னு இருக்குது.
எல்
எல்லாரும் முன்னாடியும் வந்து நிக்கிறாங்க. அப்போ சிந்தாமணியை வாய் விட்டு சொல்லிடுறாங்க, ஸ்ரீஜா உங்க அப்பா எவ்வளவுதான் விலை போட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் அப்போ ராகு நீயும் தனித்தனியா நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இசையும் விஷாலையும் பாரு, ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரெஸ்ஸும் பொருத்தமா இருக்கு, ஜோடியும் நல்லா இருக்காங்க.
ரெண்டு
ஆனா எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே உரசிக்கிட்டே நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படியா? உங்க அப்பா கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் அப்போ உங்க மனசுல விரிசலா தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் மனசுல சந்தோஷத்தோட இருக்காங்க பாரு. இப்படி ஸ்ரீஜாவை தூண்டி விடுறாங்க. ஸ்ரீஜாவுக்கு வர்ஷினி மேல நினைச்சு நினைச்சு கோவப்படுறாங்க. இந்த வர்ஷினி ஆபீஸ்க்கு போயிட்டா ராகு வர்ஷினி ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருந்துருவாங்களோன்னு பயப்படுறாங்க.
சி
சீக்கிரமா இதற்கு ஒரு முடிவு கட்டணும், தள்ளி போட்டுக்கிட்டே போகக்கூடாதுன்னு நினைச்ச ஸ்ரீஜா உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அங்க பிரச்சனையாங்கிறாங்க. இங்க பிரச்சனை எப்பதான் இல்லாம இருக்கு, ஆனா இப்ப தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சுங்கிறாங்க. அப்படியே என்னம்மா என்ன நடந்தது சொல்லுன்னு கேக்குறாங்க.
இந்த
ராகவ் வர்ஷினிய அவன் கம்பெனில வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்கிறாங்க. இது கேட்டது அவங்க அப்பா என்னம்மா சொல்ற, கல்யாணம் பண்ணாததுனால அவன் மறுபடியும் உங்க வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை பண்ண பாக்குறாளாங்கிறாங்க.
கல்யாணம்
அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு.
அவ கதையை
முடிக்கிறதுக்கு தான் அன்னைக்கே நான் ரவடிங்களை வச்சு ஏற்பாடு பண்ணினேன். திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரப்போக இருந்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் இன்னும் கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சிட்டானா அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாமையே போயிடும்.
போய்
போகி பண்டிகையில பழசெல்லாம் போட்டு எரிக்கிற மாதிரி ரம்யாவை நாம எப்படி கதையை முடிச்சோமோ அதே மாதிரி நாளைக்கு போகி பண்டிகையில வர்ஷினியோட கதையை முடிச்சிடுவோம்னு சொல்லி ஸ்ரீஜா அவங்க அப்பா கிட்ட சொல்லுவோம். அவங்க அப்பாவும் ஆமா ஸ்ரீஜா இதுதான் சரியான வழி, சுபத்ரா குடும்பத்தை ஏதாவது ஒரு வழியில நம்ம சிக்க வச்சிடணும், உன் வாழ்க்கையில குறுக்க வந்த அந்த வர்ஷனையும் விட்டு வைக்க கூடாது, கதை சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க.
வழி.
ஸ்ரீஜா பேசிக்கிட்டு இருந்ததை இசை கேட்டுறாங்க. இசை அப்படியே வீடியோ எடுத்து அந்த ஆதாரத்தை சுபத்ரா கிட்ட காட்டுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.